இந்திராதி தேவர்களும் பிரம்மதேவரும் திருமாலும் அபயம் வேண்டியிருக்க, பிரம்மதேவரின் ஆலோசனையின்படி அக்னி தேவர் புறா வடிவில் மாறியிருந்தார். சிவபெருமானின் ஆன்ம ஆற்றல் நெற்றிக்கண் வழியாக ஜோதி பிளம்பாக தரையில் வந்து விழ, அங்கு புறா வடிவில் இருந்த அக்னி தேவர் அதை தன்னுள் கிரகித்துக் கொண்டார். இதை கண்ட பார்வதி தேவி கடும் கோபம் கொண்டாள். உங்களின் நன்மைக்காக சிவ பார்வதி புனித சங்கமத்தில் தடை ஏற்படுத்திய தேவர்களை உங்களின் மனைவியர்கள் யாரும் இனிமேல் தாய்மை அடைய மாட்டார்கள். அவர்கள் குழந்தை பேறு பெறும் பாக்கியத்தை இழந்து விடுவார்கள் என்று சாபமளித்துச் சென்றாள். மறுபுறம் சிவபெருமானின் ஆன்ம ஆற்றலை தன்னுள் கிரகித்துக் கொண்ட அக்னி தேவரால் அதை தாங்க முடியாமல் பிரம்மதேவரை நாட, பிரம்மதேவரோ சரவண பொய்கை செல்லுமாறு ஆணையிட்டார். விரைந்து சென்ற அக்னி தேவர் சரவண பொய்கையில் சிவபெருமானின்